என் அப்பன் முருகப்பெருமானுக்கு வெற்றிகரமாக வெற்றிலை தீபம் போட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி மூணு டு நாலு ஹோரை நேரத்தில் தான் நான் இன்றைக்கி பூஜை பண்ணியிருந்தேன். அப்படி தான் இப்போ நான் முருகனுக்கு பூஜை பண்ண ஆரம்பித்ததுலேருந்து அந்த மாதிரி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். இதனால நமக்கு மனசு நிம்மதி, சந்தோஷம், உடல் ஆரோக்கியம் எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். வெற்றிலை தீபம் போடுறதுக்கு ஆறு வெத்தலை ஃபஸ்ட்டு நம்ம பிச்சை எடுத்துக்கலாம். ஆறு வெத்தலை எடுத்து அதோட காம்பு எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு நம்ம தனியாக கிள்ளி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அந்த வெத்தலை ஃபுல்லாக மஞ்சள் குங்குமம் வச்சுக்குவோம். இந்த மாதிரி பித்தளை பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. பித்தளை பாத்திரத்தில் அழகாக நம்ம அந்த ஆறு வெத்தலையும் மஞ்சள் குங்குமம் வச்சு அடுக்கிடலாம். இந்த மாதிரி அடுக்குனதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி மண் விளக்கு, இந்த மாதிரி எந்த விளக்கு வேணாலும் வச்சுக்கலாம். நான் இந்த குத்து விளக்கு, குட்டி குத்து விளக்கு தான் வச்சுருக்கேன். அதில் அந்த வெத்தலை காம்பு பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டு நம்ம இந்த மாதிரி வச்சிடலாம். ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி மரப்பலகையில் ஓம் சரவண பவன்னு நம்ம அரிசி மாவால் கோலம் போட்டுக்கலாம். நான் அப்படி தான் போட்டுட்ருக்கேன். அரிசி மாவால் கோலம் போட்டுடலாம். நம்ம முருகையாவை எடுத்து அந்த பலகையில் வச்சிடலாம். இன்னொரு குட்டி முருகையாவையும் எடுத்து வச்சிடலாம். இன்றைக்கி நெய்வேத்தியமாக நான் ஒன்றும் பண்ணலை, காஞ்ச திராட்சை தான் வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க, வெத்தலை பாக்கு வச்சுக்கோங்க, அஞ்சு ரூபாய் நாணயம் ஒன்று கண்டிப்பாக வச்சுக்கோங்க. மஞ்சள் கயிறு நான் எப்போதுமே வைப்பேன், நீங்கள் விருப்பம் இருந்தால் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாமே நம்ம முருகையா முன்னாடி எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம வெத்தலை தீபம் போடுறதுக்கான எடுத்து வச்சிடலாம். ஃபஸ்ட்டு நிலைவாசலில் குலதெய்வத்துக்கு மகாலட்சுமி அம்மனுக்கு நம்ம விளக்கேற்றிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு விளக்கேற்றி தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சு முடிச்சுட்டு நம்ம உள்ளே ரெடி பண்ணி வச்சுருக்கிறதப்ப உள்ளே விளக்கேற்றிக்கலாம். இந்த மாதிரி தான் நான் எப்போதுமே பண்ணுவேன். இந்த மாதிரி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். பண்ணினதுலேருந்து நல்லாவே முன்னேற்றம் எனக்கு நல்லாவே தெரியுது. சாமி மலை வாரம் வாரம் போயிட்டுருந்தேன். இப்போ ஒரு மூணு நாலு வாரமாக போக முடியல. இப்போ நம்ம வெத்தலை தீபம் போட்டுடலாம். விளக்கேற்றிட்டு வெத்தலை தீபத்தை விளக்கேற்றிட்டு இந்த மாதிரி தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சு முடிச்சுட்டு நம்ம என் அப்பனோட மந்திரமான ஓம் சரவண பவ எழுதி வெற்றிகரமாக இன்றைக்கி பூஜையை முடிச்சாச்சு. வேண்டுவோருக்கு வேண்டிய அருளை கொடுக்கும் முருகப்பெருமானின் ஆசையோடு எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டிப்போம். Thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.